உள்ள வா, உள்ள வா, உள்ள வா. நாடகம் முடிஞ்சதுக்கு அப்புறம் கடைசியா வேஷம் கலைக்கிறான் பாத்தீங்களா, அவன் தான் கிரேட். நாடகம் முடிஞ்சா எல்லாரும் வேஷம் அடிச்சுட்டு ஓடுவாங்க, ரைட்? இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதாவது இந்த காலம் போனதே தெரியல, நேரம் போனதே தெரியல. ரொம்ப அருமையான பணி தீபா அறக்கட்டளை ஒரு அமைதி புரட்சியை பண்ணிட்டு இருக்கு சென்னை வேளச்சேரி பகுதியில். இப்போ எனக்கு உதயமான ஒரு எண்ணத்தை உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். ஒரு பூ பூத்திருக்கு. இந்த பூவில் இருக்கக்கூடிய தேனை குடிக்கிறதுக்கான தகுதி அவர்கள். நமக்கு கீழே இருக்கிறது எல்லாமே ஐந்தறிவு தான். ஐந்தறிவு, நாலறிவு, மூணறிவு, ரெண்டறிவு, வாழ்க்கை முறையை மாற்ற முடியாது. ஏதாவது புரியுதா? ஒரு எலி பிறக்குது, அந்த எலி வளருது, ஒரு பூனை போய் அது கடிச்சு தின்னுது, செத்து போகுது. ஒரு தவளைய பாம்பு முழுங்குது, பாம்பு சாப்பிடுது, பாம்பு வந்து கருடம் வந்து பொழக்குது. ஏதாவது புரியுதா? இது எல்லாமே வந்து விதிப்படி வாழுது. குழந்தைங்கள விட்டுருங்க, பெரியவங்க கேளுங்க, சும்மா கேளுங்க. இது வந்து ஞான சிதறல். அந்த கருடன் வந்து அந்த பாம்பை வந்து பொளந்து அப்படியே உயிரோட கிழிக்குது. இது கடவுள் நிறுத்த முடியுமா? அதை இந்த செயலை நிறுத்த முடியுமா? முடியாது. ஏன்னா அது கர்மா தியரி. கர்மா தியரி படி அது அப்படிதான் வாழணும். ஐந்தறிவு வரைக்கும் அப்படிதான் வாழணும்னு இருக்கு. ஆனால் முக்கியமான விஷயம், மனிதர்களுக்கு மட்டும் கடவுள் 6 அறிவு கொடுத்திருக்காரு. எவ்வளோ அப்படின்னு நம்ம சொல்லிக்கிறோம். அது கூட 6 பேர் தான் சொல்றீங்க. அந்த 6 அறிவு கடவுள் கொடுத்திருக்காரு. ஏன் கொடுத்திருக்காருனாக்கா, இந்த மனிதனுக்கு மட்டும் விதியும் உண்டு, கூட மதியும் உண்டு. இந்த விதி இருந்தா கடவுளே எனக்கு மட்டும் ஏன் துன்பத்தை கொடுக்குற, மதியால நீ வெல்லலாம். கடவுள்கிட்ட போய் முறையிடுங்க. 8 வயசுல அந்த குழந்தை வந்து இறக்கணும் அப்படின்னு விதி. அவர் போய் சிவனர்கிட்ட தஞ்சம் அடைஞ்சார். உடனே யமன் வந்து பார்த்தார், ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு விட்டுட்டார். ஏதாவது புரியுதா உங்களுக்கு? கதையோ கற்பனையோ தெரியாதுங்க. விதியை மதியால் வெல்லலாம். அப்ப சாப்பிட்டு சாப்பிட்டு 3 மணி நேரத்து 3 மேலேயே தூங்கிட்டு இருந்தா கடவுள் அருள் கொடுப்பானா? கொடுப்பானா? கொடுக்க மாட்டான். என்ன பண்ணுவான்? தொண்டு செய். எங்கெல்லாம் சோறு போடுறாங்களோ அங்கெல்லாம் போய் தொண்டு செய்.
சத்தியமா கடவுள் அருள் உண்டு. பணம், புகழ், பதவியை விரும்புறவங்களுக்கு கடவுள் அருள் கிடையாதுங்க. எழுதி வச்சுக்கோங்க. பணம் நல்லா கவனிங்க, தானா வரதை பத்தி இல்லை, நீ பணத்தை தேடி போனா பணம், பதவி, புகழ் இதை தேடி செல்பவர்களுக்கு இறைவன் அருள் கிட்டுவதில்லை. உலகில் புகழ் கிடைக்கலாம், அருளியல் புகழ் கிடைக்காது. விதியை மதியால் வெல்லக்கூடிய ஒரு அற்புதத்தை மனிதர்களுக்கு கொடுத்திருக்கிறார்கள். குறிப்பாக நமக்கு கொடுத்திருக்காரு. இதெல்லாம் நம்ம கேட்கிற பாக்கியம் நமக்கு அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் முன்பாக கிடைத்திருக்கிறது. எவ்வளோ பேர் வந்தாங்க, சாப்பிட்டாங்க, போனாங்க. ஆனால் நமக்கு அந்த பாக்கியம் கிடைக்குது. நம்ம இப்போ என்ன பண்ணணும்னா ஒரே ஒரு வார்த்தை, தேடல். இப்போ நம்ம வீட்டுக்கு போகணும்னு நினைக்கிறோம், போய் படுக்கணும்னு தூங்கணும்னு நினைக்கிறோம். உழைச்சவங்க இருக்கிறீங்க, கஷ்டப்பட்டவங்க இருக்கீங்க. நான் என்ன கேட்குறேன்னா, ஒரு ஓய்வுன்னு ஒன்று இருக்குல்ல, என்ன ஓய்வு? அங்கே எனக்கு ஓரிடம் வேண்டும். இறந்ததுக்கு அப்புறம் இல்லை, நம்ம உயிரோட இருக்கும் போதே நம்ம அந்த அமைதியை தேடணும். ஒரு இனம் புரியாத ஒரு அமைதி. உங்களுக்கு நான் சொன்னா புரியாது, புரியலனாலும் பரவாயில்ல சொல்லிடுறேன். காலையில தர்மசாலைக்குள்ள வந்ததுலேருந்து இந்த நிமிஷம் வரைக்கும் அப்படியே மனசு ஆனந்தமா இருக்கு, பேரானந்தமா இருக்குது. சத்தியம் இறைவன் மீது ஆணையிட்டு கூறுகிறேன். ஆனந்தம் வந்துட்டா நமக்கு தலையை பிச்சுன்னெலாம் கொட்டாது, அது ஒரு மனநிலை. அதனால நம்ம ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான், தேடல் இருக்கட்டும். என்ன தேடல்? இறை தேடல். இறை தேடல் இருக்கணும். ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க உழைச்சா பொருள் வந்துருங்க. நீங்க ஒரு நாள் கூலிக்கு போனா 1000 ரூபாய் வந்துடும், சம்பளத்துக்கு போனா 20,000 30,000 வந்துடும், பணம் கிடைச்சிரும். ஆனா இறை தேடல் கிடைக்காது. இறை தேடல் எப்போ வரும்னாக்கா, நம்ம சதாவை நினைக்க கூடாது. சதா வந்து சினிமா நடிகை. சதா யார் நினைக்கணும்? இறைவனை நினைக்க வேண்டும். இறைவனை சார்வீரே, இறைவனை சார்வீரே. எண்ணத்தால மனசால அப்படி ஒரு அடி எடுத்து வச்சா கூட அருட்பெருஞ்சோதி, தலையில தண்ணி ஊத்துனா கூட அருட்பெருஞ்சோதி, சாப்பிட்டா அருட்பெருஞ்சோதி, படுத்தா அருட்பெருஞ்சோதி, எழுந்தா அருட்பெருஞ்சோதி. இல்ல உங்களுக்கு பிடிச்சிருக்கா ஓம் நம சிவாயா, இல்ல பிடிச்சிருக்கா ஓம் நமோ நாராயணா, எது வேணாலும் சொல்லுங்க. கடவுள் சிந்தனையோட இருங்க. அற்புதம், அற்புதம், அற்புதம். இந்த பிறவியோட பலனை நம்ம சத்தியமாக அடையலாம், சத்தியமாக அடையலாம். ரைட்? ஒரே ஒரு தாட் என்னன்னா, இந்த குழந்தைய நான் முத முறையா பார்க்குறேன். அதே மாதிரி கீழே பாதாள தியான மையத்துல ஒரு அருளாற்றல் நிரம்பி கிடக்குது. நீங்க வந்துட்டு நீங்க வந்து சேவை பண்ணிட்டு ஒரு 2 நிமிஷம் போய் கீழே வந்து உட்காந்துருங்க. எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிட்டு, அறிவை ஆஃப் பண்ணுங்க, மூச்சு ஆஃப் பண்ணக்கூடாது, நம்ம பேச்சு ஆஃப் பண்ணிட்டு, மனசெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு சில நிமிடங்கள் போய் அங்கே அப்படி மௌனமா இருங்க. ரெண்டாவது ஜோதி மலை ரொம்ப அற்புதமா வந்துட்டு இருக்கு. அங்கே இந்த பாக்கியம் கொண்டவர்கள் எல்லாம் நீங்க வந்து அங்கே செட்டில் ஆயிடுவீங்க. ரொம்ப சந்தோஷம். அவங்க 2 பேருக்கும் நம்ம மரியாதை பண்றோம். நீங்க இங்க வாங்க.
அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி. அம்மா, அலமேலு, நீங்க அருட்பெரும் ஜோதி மகாமந்திரம் மட்டும் சொன்னா போதும். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி,
தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி,
அருட்பெரும் ஜோதி,
அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.
அவருக்கு மரியாதை செய்கிறோம். அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் முன்பாக அவருடைய அந்த அருட்பணியால எவ்வளோ பேரோட வயிறு வந்து பசி ஆறுது பாருங்களேன். காசு பணம் எல்லார்கிட்டயும் இருக்குங்க. இந்த மாதிரி தொண்டு பண்ற உள்ளங்கள் கம்மி தானே. அதனால தீபம் நிர்வாகிகள் சார்பாக, தீபம் திருத்தொண்டர்கள் சார்பாக, தீபம் நிறுவனர் சார்பாக அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் முன்னிலையில் அவருக்கு மரியாதை செய்கிறோம். முடிஞ்சா எல்லாரும் திருநிலைத்து சொல்லுங்க. திருநிலைத்து நல்லருளும் நண்பரும் சிறப்பொடும் செழித்தோங்க, உருநிலைத்து மகிழோடு வாழ்வுற ஓந்து நின் அருள் செய்வாய். இருநிலத்தவர் இன்புறத் திருவருள் குருளைத்த சருரேன் விரைவ நின் குரைகழல் பதம் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. ஒண்ணும் பண்ணலாம், ஒண்ணும் பண்ணலாம். அது அப்படியே எல்லாரும் பாஸ் பண்ணுங்க. அப்படியே அப்படியே பாஸ் பண்ணுங்க. நீங்க வாழ்த்துக்கள். வானார் அடைவர் வறுமையிலார் மண் மனை மக்கள் பொன் ஊர் நாடு இடம் புகழ் போதம் பெறுவர். பின் உண்மை ஒன்றும் காணார் நின்னாமம் கற்கின்றோர் ஒற்றிக் கொள்ளுதல் பார் மனாத ஒற்றமையிலே வழுதுரை மாணிக்கமே. திருச்சிற்றம்பலம். எழுந்துருங்க. சந்தோஷம், சந்தோஷம். நல்லா இருந்தா நீலாயுள் நிறைபுகழ் மெய்ஞானம் பெற்று பல்லாண்டு வாழ, நீடூழி வாழ, ஜோதி மலையில வந்து நம்ம அரங்கம் ஆகலாம். சந்தோஷம். எல்லாரும் விழுந்து வணங்கிக்கோங்க. எல்லாரும் விழுந்து வணங்கிக்கோங்க. எல்லாரும் விழுந்து வணங்கிக்கோங்க.
வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க.
கண்கள் மூடி இருக்கட்டும். எல்லாம் வல்ல அருட்பெரும் ஜோதி அற்புத தனித்தலைமை கடவுளின் பேரருள் பெருங்கருணையினால் நமது தர்மசாலையில் வழங்கக்கூடிய உணவிற்கு தயவாளர் சக்தி ஐயா அவர்கள் தினந்தோறும் காய்கறிகள் தந்து அற்புதங்கள் செய்து கொண்டிருக்கிறார். எல்லாம் வல்ல இறைவனுடைய பேரருள் பெருங்கருணையினுடைய தயவு ஐயா அவர்களும் அவருடைய அன்பு குடும்பத்தாரும் அவருடைய அன்பு குழந்தைகளும் பல்லாண்டு வாழ, நீடூழி வாழ, இன்புற்று வாழ, வாழ்வாங்கு வாழ அருள் புரியுங்கள் இறைவா. அவருடைய தொழில் மென்மேலும் வளர, மலர, உயர, ஒளிர அருள் புரியுங்கள் இறைவா என்று விண்ணப்பிக்கிறோம். ஐயா அவர்கள் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் சிவம் திகழ் ஞானமும் சித்தியும் பெற்று திருநிலைத்து நல்லருளொடும் அன்பொடும் சிறப்பொடும் செழித்தோங்க உருநிலைத்து மகிழ்வோடு வாழ்வுற ஓந்து நின் அருள் செய்வாய். இருநிலத்தவர் இன்புறத் திருவருள் குருடையுத சத்குரு என் இறைவா, நின் குறைகடல் பதம் போற்றி போற்றி. வாழ்நாள் அனைவர் வறுமையுறார் மக்கள் பொன் பூ நாளிடம் புகழ் போதும் பெறுவர்.
நன்மனை
பின் உண்மையொன்றும் காணார் நின் நாமம் கருதுகின்றோம் ஒற்றை கண்ணுதல்வால் மாறான முற்றமையே
வடிவுடை மாணிக்கமே.